எல்லாமே என்ன வில்லியாவே காட்டியிருக்காங்கப்பா.
கள்ளச்சவத்துக்கு கூட கண்ணு காது இருந்தா ஒன்னா தச்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஊறி ஓடி இருக்கும்ல.
சொத்துல பங்கு கேக்குறியேடா, உன் சொத்து என்னன்னு தெரியுமா? வெறும் இந்த உத்ராட்ச கொட்டைதான்டா.
அருணாச்சலம், யாரோட சொத்தை யாருக்கு யார் எடுத்து கொடுக்கிறது? அனாத பயலே.
அவங்களுடைய அன்பு வந்து உண்மையான அன்பு. She's a brilliant actress.
எனக்கு எப்பவுமே ஃபீல் ஆகுறது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரே அம்மா, எங்க சின்ன திரைக்கு ஒரே அம்மா இவங்கதான் அப்படின்னு நான் என்னைக்குமே அம்மாவை அந்த ஸ்தானத்துல தான் வச்சிருக்கேன்.
உங்களோட ஜேர்னியில் being a part and sharing a space with யூவே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think K B G trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மூஞ்சில முழிச்சா
முழிச்சாக்கா மூணு நாளைக்கு சோறு கிடைக்காது.
முழிச்சாக்கா
நீ பேச வந்துட்டியா? ஒண்ணு வாயே சாதாரண வாய் இல்ல, கால வாய். ஐயோ ஆண்டவரே,
ஐயோ அது ஏதோ படம் டைலாக். ஆமா, அது ஒரு வாட்டி உங்க ஆக்ஷன்ல பண்ணி காட்டிட்டுனா அவங்க அதை அப்படியே செஞ்சிருவாங்க.
நான் பண்ணி காட்டுறதா? என்னை விட பிரமாதமா அது பண்ணும். ராணி பண்ணுமா நீ?
அம்மா, இந்த டைலாக் நீங்க எந்த படத்துல சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது.
என்கிட்ட மோதாதே, என்கிட்ட மோதாதேங்கிற படத்துல நான் வந்து ஆச்சிமாவை பார்த்து பேசுறது.
நல்ல டயலாக் நிறைய பேசிருக்காங்க. இந்த மாதிரி மூஞ்சில முழிக்காத இதெல்லாம் சொல்லணுமா? நம்ம வேற அழகான டயலாக் சொல்லுங்க.
அழகான டயலாக் எப்படிப்பா வில்லி சொல்லும்?
அம்மா, நீங்க சொன்னா அது எது அழகா இருந்தாலும்
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, இதை சொல்றேன், நீங்களே பாத்துங்க. உன் மூஞ்சில முழிச்சா மூணு நாளைக்கு சோறு கிடைக்காது. நீ பேச வந்துட்டியா? இதுவரையில பேச போதும். உன் மூஞ்சில முழிச்சா.
இந்த டயலாக் இந்த இடத்துல நான் பேசலாமாமா? அதான் கேட்டேன். இல்ல,
அத பத்தி கவலையே படாத. நம்ம ஆர்டிஸ்ட் எந்த இடம்லாம் இல்ல, நமக்கு என்ன கொடுக்குறாங்க பேசு.
இந்த ஃபங்க்ஷன்ல சேர்ந்து இருக்கணும்ன்றதுக்காக.
ஆமா, நாங்க உங்களோட பாசமா இருக்கணும். இது நல்லா இல்லம்மா.
எந்த ட்விஸ்டும் வராது, பேசுங்க. நித்யா பாத்துக்கிட்டே இருக்கு. நீங்க எல்லாம் பேசுவீங்களா இல்ல நான் பேசட்டுமான்னு? இல்ல நித்யா பேசுங்கப்பா, பேசுமா.
ஏதாவது நல்ல டயலாக்
வேற ஏதாவது நல்ல டயலாக்.
சரி, அந்த டயலாக் வேற யாராவது இங்க ட்ரை பண்ணிட்டோம்.
இல்ல, வேற யாருக்குமே பிடிக்கலையா?
யாரும் சொல்ல மாட்டாங்க அந்த டயலாக். மூஞ்சில முழிச்சு
யாருக்கும் பிடிக்கலையா?
மூஞ்சில முழிக்கணும் தானே வந்து.
நான் எழுதலமா. கரெக்ட். நீங்க அடுத்து, ஐயோ அடுத்தது அப்படிதான் இருக்க போகுது.
ஆமா, எல்லா டயலாகும்
எல்லாமே என்ன வில்லியாவே காட்டியிருக்காங்கப்பா.
என்ன ஏதோ அம்மாட்டே கொடுத்தலாம்.
ஏமா அல்ல ஐயோ,
கல்லு சரக்கு.
ஆத்தாடி, இது முதல் மரியாதை டைலாக். அது வந்து இது அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷும் தமிழும் சேர்ந்த மாதிரி எழுதியிருக்காங்க. கல்லு செவத்துக்கு கூட கண்ணு காது இருந்தா இந்நேரம் பொன்னாத்தாக்கு உருகி ஓடி இருக்கும். என் வீட்டு செவத்துல தான் மல் மல்கிறதுக்கு வசதியா இருக்குன்னா வாங்கடி வாங்க, வந்து மல் மல்த்துட்டு போங்க. எவடியவ என் செவத்துல வந்து மல் மல் இழுத்துட்டு.
கல்லு செவத்துக்கு கூட கண்ணு காது இருந்தா பொன்னாத்தா சொந்தக்கு இந்நேரத்துக்கு உருகி ஓடி இருக்கும்ல.
Good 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 nice. இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம்
ஒரு பத்து பர்சன்ட் தான் பண்றேன்.
குடுக்கணுமா? நீங்க அப்படியே ப்ளே.
சோ இத யாராவது பார்த்தா அடுத்து பின் கொசம் தான் உனக்கு. வா, ஓகே,
கன்ஃபார்ம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப பின் கொசம் வந்துரும்.
அங்கிருந்து வரலாம்.
சொத்துல பங்கு கேக்குறியேடா, உன் சொத்து என்னன்னு தெரியுமா? வெறும் இந்த உத்ராட்ச கொட்டை தான்டா.
ஓ, எல்லாரும் ப்ரிப்பேர் ஆகி வந்த மாதிரி ஒரு effect.
Super super. Next one Shamili, நீங்க எடுங்க. என்ன அப்பப்போ அங்க பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எடுங்க ஒண்ணு.
ஷாம்லி, நீ தான் எனக்கு பேத்தியா நடிச்ச, அதனால பார்த்து பேசுடா.
இல்ல இல்ல மேம், நான் பேச மாட்டேன்.
பேச மாட்டியா? அப்புறம்
அருணாச்சலம், யாரோட சொத்தை யாருக்கு யார் எடுத்து கொடுக்கிறது? அனாத பயலே.
ஓ சூப்பர் சூப்பர். ஓ நெக்ஸ்ட் ஒன் அங்கேயே ப்ளே பண்ணிடுங்க. அடுத்தது இருக்கா? ஆ ரெடி, ப்ளே பண்ணுங்க. அம்மா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க. இல்லம்மா, இதுல புரியல, நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவு.
அறிவு கெட்ட ஜென்மம், அறிவு கெட்ட ஜென்மம். மூஞ்சில முழிச்சாலே மூணு நாளைக்கு சோறு கிடைக்காது. நீ பேச வந்துட்டியா? நீ நீ பேச வந்துட்டியா? உன் வாய் சாதாரண வாய் இல்ல. காள வாய், காள வாய், கா கா காள வாய், கா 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 காள வாய்.
அவங்க தான் அதை பேச மாட்டேன்ட்டாங்க, அதனால தான் என் கையிலே இருக்கிறதெல்லாம்.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இது வரைக்கும் ட்ரை பண்ணதுக்கே அவங்க எல்லாருக்குமே ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you so much. And yes, எல்லாருமே இன்னைக்கு அந்த லவ்க்காக தான் இவ்வளோ தூரம் என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாம் அழகா வந்துட்டீங்க. So what would you like to say? சொல்லுங்க.
அழகு தேவதைகள்.
அம்மாவோட நான் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். எவ்ரிடே, அதாவது அலைகளில் ஸ்டார்ட் பண்ணதம்மா உங்களோட பொண்ணாக நான் நடிச்சிருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு குட்டி பொண்ணாக உங்கள் கேட் முன்னாடி விளையாடிட்டு இருப்பேன்.
ஏய், என் வயசு ஏற்கனவே சொல்லிட்டேன், அறுபத்தி ஆறு.
வேற நான் குட்டி பொண்ணால இருந்து ஆரம்பிச்சேன்.
இல்லம்மா, அப்பலேருந்து அப்பலேருந்து உங்களை கவனிக்கிறேன்னு சொல்ல வரேன், அன்னிலேருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல வரேன்.
சொல்லுடா.
அதே ஸ்ட்ரீட்ல ஹபீபுல்லா ரோட்ல நான் உங்க கேட் முன்னாடி விளையாடிட்டு இருப்பேன்.
எஸ் எஸ்,
அது அப்போ தான் நீங்கள் பெரிய ஹீரோயின் ஆக்ட்ரஸ். அதாவது நீங்கள் வந்தாலே எல்லாம் ம் பசங்கெல்லாம் விளையாட அந்த பக்கம் போங்க அப்படி.
பாரு, எல்லாமே டெரரா தான் இருக்குது. ஒரு சப்ஜெக்ட் கூட ஒரு சாஃப்ட் கேரக்டராவே யாரும் சொல்லல. எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
அம்மா மைக் மைக்ல சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க. எது இருந்தாலும்
இல்ல எல்லாருமே ஒரு டெரரா தான் சொல்றாங்க. ஏன் இது
மைக் is not working.
Terror இல்லைம்மா, அதாவது நாங்கள் அப்படியே அதிசயமாக பார்ப்போம் நடிகை வராங்கன்னு, அது சொல்ல வரேன்.
பாரு, இது ஆனே சொல்லக்கூடாது. ஓ, நான் நடிகை மாதிரி நினைச்சேன்.
அதுக்கப்புறம் அலைகளில் உங்கள் பொண்ணாவே நடித்தேன். அதுக்கப்புறம் நிறைய சீரியல் உங்களோட நடிச்சிட்டு இருக்கேன், நடிப்பேன்னு நம்பிக்கையோடு எப்பவுமே இருப்பேன்.
நடிப்போம் நடிப்போம்.
என்னோட இன்ஸ்பிரேஷன் ஓரளவுக்கு நீங்கள் தான் சொன்ன. ஏன் சொல்கிறேன்னா, அலைகளில் நான் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு அசைவு, அதாவது நீங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது கூட நீங்கள் நடிக்கிற மாதிரியே நான் உங்களை உத்தி உத்தி பார்ப்பேன். அப்போ அம்மா ரொம்ப பெரிய டிப்ரெஷனில் இருந்தாங்க. அம்மா ஃபீல் ப அம்மா அழுகுறாங்க, ஏன் முன்னாடி அழுகுறாங்க, அது எனக்கு பெரிய ஆச்சரியம். அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க நான் வந்து ஒரு புதிய நடிகை, எனக்கு ஏன் சொல்லணும் இல்லைன்னா அவங்க நினச்சதில்லை. அவங்க அவங்க ஃபீலிங் எல்லாம் என் என் முன்னாடி கொட்டுவாங்க, அப்படியே அழுவாங்க. நான் அப்படியே அவங்களே பார்த்துட்டு இருப்பேன், இவங்க நிஜமாவே அழுகுறாங்களே, அவங்க என்ன அவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தாங்க அம்மா அந்த அந்த ஒரு சீரியல் டைமில். அதாவது உண்மை என்னன்னா, சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்னா மதிப்பு கொடுக்கணும், அதுதான் உண்மை. நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் தெரியாது, டைரக்டர்ஸ்க்கும் தெரியாது. சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்க இத்தனை டைரக்டர்ஸை கடந்து வராங்க. அவங்க அதாவது உங்களை பார்த்து நாங்கள் நிறைய கற்றுக்கணுமா. ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் ஒவ்வொரு டைரக்டர்கிட்ட நடிக்கல உங்கள் மாதிரி. அது பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கிட்டலாம் நீங்கள் நடித்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்திருக்கீங்க இந்த ஸ்டேஜுக்கு. இப்போ ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர் இது இவ்வளோ தூரம் நான் நீங்கள் வந்திருக்கீங்க. பட் நாங்கள் வந்து எல்லா டைரக்டரும் பார்க்க முடியாது, அவங்கக்கிட்ட நடிக்க முடியாது. பட் அவங்கக்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டதெல்லாம் உங்ககிட்ட நாங்கள் கற்றுக்குறோம், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
Thank you thank you thank you.
அதனால் ஒவ்வொரு தருணத்துலேயும் நான் சைலண்ட்டாக தான் இருப்பேன். உங்களுக்கு தெரியும், செட்டில் பேச மாட்டேன், நான் கவனிப்பேன். எங்கள் அப்பா சொல்லுவார், பெரியவங்கக்கிட்ட அதிக பிரசங்கத்தனமாக பேசாது, அவங்க கவனி, அவங்க சொல்கிறது கேளு, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவங்கள பார்த்து நிறைய கற்றுக்கிட்டேம்மா, கற்றுக்கிட்டே இருக்கேம்மா.
எனக்கு அவங்க கூட ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் அம்மா கூட. பட் அவங்க என்னை வந்து ஒரு பொண்ணாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க நிறைய விஷயத்தில். அவங்க வீட்லேயே நான் இருந்திருக்கேன். நானும் என் தங்கச்சியும் எப்பவுமே அவங்க வீட்டில் தான். எங்கள் அப்பா ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க, அம்மா கூட தான் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நிறைய தடவை நிறைய விஷயங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அம்மா சொன்ன மாதிரி என்னை வந்து நடிக்கிறதுக்கு எங்கள் அப்பா ஒரு பக்கம் எப்படி சான்சஸ் வந்துச்சுன்னா நடிக்கணும்னு சொல்லி எங்கள் அப்பா எப்படியோ அதே போல் அம்மாவும் அப்படி தான். நிறைய தடவை அப்படியே வந்து நல்ல கேரக்டர் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து அந்த டைம்லலாம் வந்து ஏன் இப்படி இருக்கிற நீ, நீ வந்து நிறைய சீரியஸ் பண்ணு அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணுறது இவங்க அந்த டைமில் எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. இன்னொன்று, எனக்கு ஒரு சீரியல் வந்து எனக்கு கிடச்சிது அப்படின்னா ஒரு ஆனந்தம் சீரியல். நிறைய ஒரு பிரேக் இருந்தது எனக்கு. மெட்டி ஒலி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரேக் இருந்தது. அப்போல்லாம் அம்மா வீட்டில் தான் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பேன். அப்போது ஆனந்தம் சீரியலில் பிரியான்ற ஒரு கேரக்டர், அந்த சீரியல் நான் பார்த்ததில்லை. பட் அம்மாவுக்கு வந்து I think AC sir அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அப்போ பிரியா கேரக்டருக்கு வந்து ஆடிஷன் போயிட்டுருக்கு, நீ போய். எனக்கு வந்து ஒரு சான்ஸ் கேட்கறதுக்கு கொஞ்சம் ஷையாக, ஏன்னா எங்கள் அப்பா பேசுவாங்க, நான் போய் கேட்டு ஒரு ஆடிஷனோ எதுவும் நான் அட்டன் பண்ணதில்லை. பட் எனக்காக அம்மா பேசினாங்க. அம்மா பேசி நீ போ, நான் பேசிட்டேன், நீ போய் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி நான் நேராக போய் செலக்ட் ஆகிட்டு அங்கே முடிச்சுட்டு அம்மாட்ட சொன்னேன். நான் அதை மறக்கவே முடியாது என்னோடய லைஃப்பில் வந்து எனக்கு அதுக்கப்புறம் ஒரு அதுக்கப்புறம் ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி அந்த ஒரு ஒரு கேப் கிடச்சிது எனக்கு. Thank you so மச்மா. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது, நீங்கள் நாங்கள் ஊரில் இருக்கும் போது எங்கள் தாத்தா பாட்டி பார்க்கறதுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கும் போது, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் சடனாக வீட்டுக்கு வந்தீங்க, எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணீங்க, எங்கள் கூட லஞ்சு டின்னர்லாம் சாப்பிட்ருக்கீங்க. என்னால் மறக்கவே முடியாது. எனக்கு ஒரு அம்மாவாக நீங்கள் நிறைய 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 தடவை எங்களுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much மா. I love you, I love you so much.
அதனால தான் சொன்னேன், என் பொண்ணுங்கெல்லாம் வந்திருக்காங்க, என் மகள்லாம் வந்திருக்காங்க.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், அம்மாவோட forty five years of celebration இதில் வந்து கலந்துக்கிறதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டே பழகிருச்சதுனால நான் ஆண்டி தான் பேசுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே இருக்க எல்லாரும் வந்து ஆண்டியோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி தான். பட் என்னோட ஸ்கூல் டேஸ்லேருந்தே ஆண்டி எனக்கு தெரியும். அவங்க அக்கா பொண்ணும் நானும் கிளாஸ்மேட்ஸ், வித்யாவும் நானும்.
கிளாஸ்மேட்
ஸோ ஸ்கூலுக்கு அடிக்கடி ஹோலி ஏஞ்சல்ஸ் பார்க்கறதுக்காக வருவாங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் கும்பலாக போய் ஆண்டி ஆண்டின்னு நச்சரிப்போம். ஸோ அப்போ நான் ஒரு நாள் கூட நினச்சி பார்த்ததே இல்லை இந்த மாதிரி அவங்களோட கூட நான் நடிப்பேன்னு சொல்லிட்டு. I am blessed to have worked many projects with you aunty. Love you so much. And ஆண்டியோட travel பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஜேர்னி பற்றி சொல்லணும்னா சில வருடங்கள் அவங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஹன்சா விஷன் தான் நம்ம நிறைய குப்பை கொட்டியிருக்கோம்னு நினைக்கிறேன் சேர்ந்து. இங்கே நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ரூபா, நான், ஆண்டி எல்லாரும். ஸோ ஒரு சீரியலில் வந்து நான் அவங்களுக்கு மருமகளாக பண்ணுவேன், இன்னொரு சீரியலில் வந்து அவங்களுக்கு பொண்ணாக பண்ணுவேன். ஸோ மகளா மருமகளாக நிறைய சீரியல்ஸ் நடிச்சிருக்கேன் நான் அவங்களோட. அப்போ அவங்க ஒரு பக்கம் வந்து படங்களில் பிஸியாக இருப்பாங்க. இப்போ மாதிரி கிடையாது, நான் நிறைய சீரியல்ஸ் அப்போ பண்ணுவேன். மூணு நாள் ஆண்டி சொல்லுவாங்க, என்னம்மா எந்த சேனல் திறந்தாலும் நீ தான் வர,
நீ தான் இருக்க.
அவ்வளோ பிஸியாக இருப்பேன். அப்போ சொல்லுவாங்க, என்னை விட எனக்கு க்ளோஸ் தான் ஆண்டி, பட் என்னை விட என்னோட சிஸ்டர் தான் ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும். நிமிமா நிமிமா சொல்லுவாங்க. நிமிமா எனக்கு வர முடியல, சாரி. அப்போ என் சிஸ்டர் கிட்ட சொல்லுவாங்க, அவங்க தான் கால் ஷீட்ஸ்லாம் பார்த்துப்பாங்க.
பிள்ளை எதுவுமே மிஸ் பண்ணக்கூடாது, அவளுக்காக நீ சொல்லு நிம்மிமா, நான் ஏழு மணி கால் ஷீட் கூட வந்து நடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய நாள் அவங்க எனக்காக ஏழு மணி கால் ஷீட் வந்திருக்காங்க. ஸோ எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஒரு மனசு வரும்னு சொல்லுவாங்க. கூட இருக்கிற புது ஆட்கள் வந்து வளர்ந்து வரணும்னு நினைக்கிற ஒரு ஆர்டிஸ்ட், அவங்களோட இதுக்கு அதெல்லாம் அவசியமே கிடையாது, பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஆனா எனக்காக பண்ணியிருக்காங்க ஆண்டி. அவங்களுடைய அன்பு வந்து உண்மையான அன்பு. She's a brilliant actress. அவங்களுடைய நடிப்பு திறமையை பத்தி இங்க வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கூட நடிக்கும் போது நம்ம நடிப்பு பிடிச்சிருச்சுன்னா நம்மளை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. எங்க போனாலும் ஷில்பா இருக்குல்ல, ஷில்பா ரொம்ப நல்லா போடு, இந்த கேரக்டர் நீங்க ஷில்பா போடுங்கன்னு எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபிரியா மேம் கிட்ட கூட என்னை ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்னால நடிக்க முடியல. பட் வேற சில இடங்கள்ல நான் நடிச்சிருக்கேன் ஆண்டி சொல்லி. ஸோ அவங்களுடைய அன்பு வந்து ரொம்ப உண்மையான ஒரு அன்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன். நான் என் அம்மாவுக்காக நான் வந்திருக்கேன்னு தான் சொல்லணும். ஆண்டி, நீங்கள் இன்னும் என்ன மாதிரி நடிகைகள் நிறைய பேர் நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க. இப்போ வர புது பசங்க உங்களுக்கு ஒரு நாலு படங்கள் பார்த்தாலே போதும் நடிப்பு கற்றுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன், அபி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆண்டி. உங்களை பார்த்தாலே போதும் நடிப்பு கற்றுக்கலாம். அதில் நாங்கள் ஒரு பத்து பர்சன்ட் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன். அதுவே வந்து கேமரா முன்னாடி பயங்கரமாக நடித்த மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் இன்னும் நிறைய வருஷங்கள் நீங்கள் நடித்து இன்னும் வர நடிகர்கள் நீங்கள் வந்து இன்ஸ்பயர் பண்ணிகிட்டே இருக்கணும். இதே மாதிரி ஃபிஃப்டி சிக்ஸ்டி செலிப்ரேஷனில் நாங்கள் இதே மாதிரி இருந்தால் எங்கள் அம்மாக்காக நாங்கள் பேசணும்னு ஆசைப்பட்றேன். God bless you. May God bless you with good health, auntie, and happy life. Stay healthy and happy forever.
ஆம், அம்மா பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு கண்டிப்பா தகுதியே இல்லை. ஏன்னா அவ்வளோ லெஜெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு எப்பவுமே ஃபீல் ஆகுறது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரே அம்மா, எங்க சின்ன திரைக்கு ஒரே அம்மா இவங்க தான் அப்படின்னு நான் என்னைக்குமே அம்மாவை அந்த ஸ்தானத்துல தான் வச்சிருக்கேன். தாயாவும் நல்ல ஒரு ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன், வாழ்க்கை எப்படி வாழணும்னு எனக்கு நீங்க நிறைய கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இதை தாண்டி எவ்வளோ வளர்ந்தாலும் கிரவுண்டடா இருக்கணும், தலகணம் மட்டும் வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் நீங்க. நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று நடத்தும் போது அந்த பாராட்டு விழால உங்களை எவ்வளோ பேரும் பாராட்டி எவ்வளோ பெரிய ஆளுங்க வந்தாங்கன்னும் போது எனக்கு கண்ணு கலங்கி நாங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா என்னோட குழந்தைங்க எந்த இடத்து எந்த இடத்துலயும் கம்மியாயிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்னொரு பாராட்டு விழா எடுங்கன்னு சொல்லி இந்த டீமை நீங்க வந்து மறுபடியும் இன்சிஸ்ட் பண்ணி மறுபடியும் எங்களுக்கு இந்த கௌரவத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு நினைக்கும் போது கத்துக்கிறதுக்கு கடல் அளவுல இருக்கீங்கம்மா. அந்த அபிஜி சொன்ன மாதிரி நீங்க வந்து ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கடல் மாதிரி உங்ககிட்ட இருந்து நாங்க இன்னும் கத்துக்கிட்டே இருக்கோம். அடுத்து வர சன்னதிகளும் இன்னும் நிறைய கத்துக்கிட்டே இருப்பாங்க. மெயினா வந்து உங்ககிட்ட இருந்து நிறைய இந்த பண்பு அன்புங்கிறது, ஏன்னா அப்பாவுக்கு வந்து ரீசெண்டாக ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருந்தோம். அப்பா was not okay. Last six மந்த்தாக நாங்கள் ஒரு மூணு சர்ஜரி பண்ணியாச்சு.
அப்பா ரொம்ப லோவா இருக்காருன்னு ஒரே ஒரு வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டேன். நீ வருத்தப்படாத, நான்லாம் வந்து எழுந்துச்சு நின்று ஒரு அம்மாவுக்கு வந்து ஹார்ட்ல வந்து பீஸ் மேக்கர் வச்சிருக்காங்க, அதை அடிக்கடி சொல்லுவாங்க. அதையும் தாண்டி கத்தி நடிப்பாங்க, ஷவுட் பண்ணுவாங்க. எவ்வளோ ஹார்ட் பீட் வந்து பல்ஸ் ஸ்பீடா இருந்தாலும் கவலைப்படாம ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் நடிப்பீங்க. அதெல்லாம் தாண்டி உங்க அப்பா கிட்ட இதை விட கஷ்டம் ஏதாவது இருக்குமா, நான் வந்து பேசுறேன் அப்படின்னு வீட்டுக்கு வரேன்னு கேட்டாங்க. அப்பா கிட்ட அதை சொன்னோடனே அப்பா கண் கலங்க ஆரம்பிச்சுட்டாரு. ஏன்னா நீங்க இவ்வளோ பெரிய ஆள், எனக்காக வந்து வீட்டுக்கூட நான் வந்து உட்காரேன்னு சொல்லி அப்போ பாராபட்சமே இல்லாம நீங்க எல்லாரையும் பாக்குறதுங்கிறது உங்க மனசுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு பெரிய மனசு கொடுத்ததுக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். அதை தாண்டி நாங்க உங்களோட இங்க இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறத ரொம்ப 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 பெருமைப்படுறோமா. எங்க எல்லாருக்கும் நீங்க என்னைக்குமே இதே அன்பும் அம்மாவாவும் நீங்க என்னைக்குமே எங்களுக்கு இருக்கணும் மனதார வேண்டிக்கிறேன். அதுக்காக கடவுள் உங்களுக்கு நூறு வயசு வரைக்கும் ஆயுள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
So sweet. Thank you, thank you, thank you so much.
Cinema அப்படின்னு ஒரு பெரிய கடலில் நாற்பத்தஞ்சு வருஷம் நீந்தி வந்திருக்கிறது வந்து it's not a easy thing. அதுவும் பெரிய பெரிய தலைவர்கள் ஜெயம்மா அப்படின்னு அவங்கவுங்க ஃபீல்டில் நீந்தி வந்த மாதிரி சினிமாலேயும் நம்மளோட சீரியல்லையும் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷனில் வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்த் இயர் செலிப்ரேட் பண்ணுறது it's not a easy thing. You would have seen the low, high, everything in your life. So உங்களோட ஜேர்னியில் being a part and sharing a space with யூவே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அண்ட் நடிப்பு அப்படிங்கிறது வந்து உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம்மா நாங்களுமே. என்னோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்லேருந்து உங்களுக்கு தெரியும், I definitely நடிப்பு தெரியாத, இன்னும் நடிப்பு தெரியும்னு சொல்ல வரல, but still it's a learning process and you're a legend. So I am so lucky to be in your journey of this acting and being a part of it மா. Thank you.
God bless you, God bless you. Shamili, பேசு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாவை எனக்கு உதிரி பூக்கள் ஃபஸ்ட்டு தெரியும், செகண்ட் வம்சம் பண்ணேன், தேர்ட் வந்து ரோஜா சீரியலில் பேத்தியாக பண்ணேன். அப்போ வந்து எனக்கு பயமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் செட்டுக்கு வந்தாலே அப்படியே சைலண்ட்டாக ஆகிடும்னு. நான் பயப்படுவேன். பட் ஆனால் அவங்களுக்கு என்னை ரொம்ப பாசமாக நிறைய வாட்டி பேசியிருக்காங்க. நடிக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சீன் நம் நீங்கள் என்னை கட்டி பிடிச்சி அழுதிங்க நல்லா பண்ணமான்னு. அது லைஃப் லாங் மறக்கவே முடியாது. இன்ன வரைக்கும் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருப்பேன், அம்மா என்னை கட்டி பிடிச்சாங்கன்னு. அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தது. அம்மா என்னை கூப்பிட்டோன்னே எனக்கு வந்து பார்க்கணும்னு தோணுச்சு. ஏன்னா மூணு வருஷம் ஆயிடுச்சு ரோஜா முடிச்சு. பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். Thank you so much மா. Thank you.
Thank you, thank you one more time. Thanks to all of you. ரொம்ப அழகான வார்த்தைகள்.
ஆனா ஒரு ஒரு விஷயம் அம்மா, நீங்க குட் மார்னிங் சொன்னா குட் மார்னிங் சொல்லலைன்னா ஆமா எல்லாம் சீனியர் ஆர்டிஸ்ட் குட் மார்னிங்கே சொல்ல மாட்டீங்க அப்படின்வீங்க. நான் சரி அம்மா திட்டுவாங்க குட் மார்னிங் சொல்லணும். ஆமாடி குட் மார்னிங் ஒன்று தான் குறைச்சாங்க, ரூம் கொடுக்க சொன்னா கொடுக்கவே இல்லை. இங்க எங்க எங்க நடிக்கிறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆக்சுவலா அது
எங்க அந்த மேனேஜர் அப்படின்னு கேட்பீங்க பாருங்க.
இல்ல இல்ல, ஆக்சுவலா அது ரீசன் இல்ல அக்கா. அம்மா வந்து எனக்கு தெரியும்.
அம்மா ஃபர்ஸ்ட் உங்க மூட் மூட் ஸ்விங் பார்ப்பேன். அம்மா இன்னைக்கு எப்படி இருக்காங்க, மூட் நல்லா இருக்கா, குட் மார்னிங் சொல்லாமா?
யாரும் நல்லதே சொல்ல போங்க போங்க.
இல்ல, அம்மா வந்து நாங்க குட் மார்னிங் சொல்றதுக்கு செட்டே பயந்து தான் குட் மார்னிங் சொல்லுவோம். அம்மா உள்ள நுழையும் போதே.
ஏன்னா அம்மா ஃபர்ஸ்ட் கார்ல இருந்து இறங்குறப்ப அவங்க மூட் ஸ்விங் எப்படி இருக்காங்க, கூலா இருக்காங்களா ஹாட்டா இருக்காங்களா. அங்க யாரோ உட்காந்துருக்காங்க, அவங்க என்னமோ பெரிய ஆர்டிஸ்ட் போல இருக்கு, நிறைய சீரியல் நடிச்சிட்டாங்க. அம்மா குட் மார்னிங் அம்மா அப்படின்னுங்க. ஐயோ என்னடா இது, நான் பாத்துக்கலையா அம்மா வந்தது அப்படின்னு நினச்சிப்பேன். அதனால உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேம்மா.